நீங்க சிம்ரன் கூட வந்து ஜோடியா நடிச்சீங்க, அவ்வளவு வெற்றி படங்கள், பாடல்கள் அவ்வளவு நல்லா இருக்கும். இந்த படத்துல உங்களுக்கு சிம்ரன் ஜோடி இல்லை அப்படின்னாங்க. ஆனா ப்ரமோ சாங்ல மாத்திரம் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இடைவேளைக்கு அப்புறம் சிம்ரன் கூட நடிச்ச அந்த கெமிஸ்ட்ரி எப்படி இருந்ததா கொஞ்சம் சொல்லுங்க.
கெமிஸ்ட்ரி வந்து கெமிஸ்ட்ரி மாதிரி இருந்தது.
உங்க அப்பா உங்களுக்கு வில்லனா எப்ப நடிக்க போறாங்க? வில்லனான்னு நான் நிறுத்தினேன். ஆக்சுவலா பல பேர் சார் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க நிறைய யூடியூப் இதுலெல்லாம். ஆனா உங்களோட வாழ்க்கையில தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவர் நீங்க. உங்களோட வெற்றிக்கு அவர் தான் காரணம். ஒரு மனுஷன் வந்து 10 வருஷம் 15 வருஷம் ஹீரோவாகவே இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு பேக் போன் சார் தான். ஆனா இது தெரியாம பல பேர் பல விஷயங்கள் பேசுறாங்க. அதுக்கு சார் விளக்கம் கொடுத்துட்டாரு. இப்போ உங்க விளக்கம் வேணும் எங்களுக்கு.
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து இப்போது நான் அவர் சேர்ந்து நடிச்சேன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை தான் நடிப்போம், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் நடிப்போம், ரெண்டு ஹீரோஸ் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ ஹீரோ ஹீரோ தான் அந்த மல்டி ஸ்டார் மாதிரி தான் நடிப்போம் தவிர்த்து வில்லனா வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னா அவர் ட்ரை பண்ணாலும் வில்லன் இருக்க முடியாது அவரால். அதனால் ஸோ நான் அவர் சேர்ந்து நடித்தா கண்டிப்பாக ரெண்டு ஒரு ஆக்ஷன் பேக்ட் ஒரு ஹீரோ, ரெண்டு ஹீரோ சப்ஜெக்டாக இருக்கும்.
அப்பாவை தாண்டி டைரக்டர், சரிங்களா, எல்லாமே வந்து அவர் தான். ஆனால் டேரக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருக்கும் பேமெண்ட்லாம் செட்டில் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க.
ஆமாம், படமே இப்போ தான் பேமெண்ட்டுங்க.
உங்களுக்கு பண்ணாரா?
இந்த படமே தான் என் பேமெண்ட்டு. இதுக்கு மேலே பெரிய பெரிய பேமெண்ட் என்ன இருக்க முடியும்?
விஜய் சார் வந்து மற்ற படங்களுடைய பாடல்கள் மற்ற இதில் எதுவுமே ப்ரமோட் பண்ணி இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணதில்லை. உங்களுக்காக பண்ணியிருக்காரு. என்ன சொன்னாரு, எதுக்காக?
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி I'm really grateful and thankful to Thalapathy Vijay. இந்த ஆனர் பண்ணதுக்கு. கேட்டேன், உடனே ஓகேன்னு சொன்னார். That shows is what a wonderful person he is. Thank you so much Vijay. And it's a very good friendship that we share. And எனக்கு பிரதர் மாதிரி அவர். அண்ட் அவர் சாங்கை பார்த்தாரு, ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் அந்த ரிலீஸ் பண்ணும்போது he was very happy, genuinely was happy. Okay and வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார். I thank him from the bottom the heart.
பெண்கள் ஹீரோயின்ஸ் பயங்கரமா ஃபேன்ஸ் இருக்காங்க, ரசிகர்களும் பயங்கரமா ஃபேன்ஸ் இருக்காங்க பெண்கள்ல குறிப்பா. இதுல நீங்க 50 ஃபிலிம்ஸ் நடிச்சிட்டீங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஹீரோயின் ரொம்ப பிடிக்கும்?
இல்லை, இப்போ ஹீரோயின்ஸ் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை பிரித்து பார்க்க முடியாது. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு பிடிக்கும். ஒன்றா பிரியா
சார், ஐஸ்வர்யா ராய் கூட வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, ஜீன்ஸ்ல ஆரம்பிச்சு.
சார்.
இப்போ அந்தகனுக்காக எதுவும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்களா? ப்ரமோஷன் ஏதாவது அவங்க கிட்ட ஏதாவது பண்ண சொன்னீங்க?
இல்லை, இன்னும் பண்ணலங்க, இன்னும் பண்ணல. பட் இப்போ thanks for reminding.